வானத்தைப் போல பாடலுக்கேற்றவாறு வாழ்ந்த நல்ல மனிதர், ஏழைகளின் நாயகன் அன்னப்பிரபு நமது கேப்டன் விஜயகாந்த் அவர்கள். கொரோனா தொற்று காரணமாக இன்று காலை ஆறு மணிக்கு கேப்டன் அவர்கள் இயற்கை எய்தினார். இவருக்கு வயது எழுபத்தி ஒன்று. இவர் கூட இருக்கும் கூட்டம் தானா சேர்ந்த கூட்டம், காசுக்காக வந்த கூட்டம் அல்ல. இன்று பார்த்திருப்பீர்கள், அவருக்கு இறுதி மரியாதை செய்வதற்கு எவ்வளவு தொண்டர்கள் பொதுமக்கள் வந்து கொண்டிருக்கிறார்கள் என்று. அண்ணன் கேப்டன் அவர்கள் சினிமாவுக்கு வருவதற்கு முன்பே கொடைவள்ளல். இவரது தந்தைக்கு இரண்டு தாரங்கள். மாற்றாந்தாய்க்கு பிறந்தவர்களையும் தன் சகோதர சகோதரிகளாக நினைத்து அவர்களுக்கும் திருமணம் முடித்து வைத்தார் நமது கேப்டன் அவர்கள். தன் முப்பத்தாறாவது வயதில் பிரேமலதா அவர்களை திருமணம் செய்து கொண்டார். இவர்களுக்கு இரண்டு மகன்கள் உண்டு. சினிமாவில் நடித்தாலும் அவர் தான தர்மங்களை விடவில்லை, அப்போதும் செய்து கொண்டிருந்தார். விடுதலை புலிகள் தலைவர் பிரபாகர் அவர்கள் மேல் உள்ள பற்றினால் தன் மகனுக்கு விஜய பிரபாகர் என்று பெயர் சூட்டினார். இவருக்கு இரண்டு மகன்கள் உண்டு. இவரை செல்லமாக கருப்பு எம்ஜிஆர் என்று தொண்டர்கள் அழைப்பார்கள். ரெண்டாயிரத்தி ஐந்தில் அரசியல் பற்று காரணமாக தேமுதிக என்ற கட்சியை தொடங்கினார். ரெண்டாயிரத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் விருதாச்சலம் தொகுதியில் போட்டியிட்டு எம்எல்ஏவாக தேர்ந்தெடுக்கப்பட்டார் நமது கேப்டன் அவர்கள். ரெண்டாயிரத்தி பதினொன்றாம் ஆண்டு அதிமுக கட்சியோடு கூட்டணி வைத்து நாற்பது தொகுதியில் போட்டியிட்டு இருபத்தொம்போது தொகுதியில் வெற்றி பெற்றது தேமுதிக கட்சி. அதனால் திமுகவை பின்னுக்கு தள்ளி எதிர்க்கட்சி தலைவரானார் நமது கேப்டன் அவர்கள். ரெண்டாயிரத்தி பதினாறில் மக்கள் நல கூட்டணி என்று சில கட்சிகளோடு கூட்டணி வைத்து கேப்டன் அவர்கள் போட்டியிட்டார். ஆனால் அந்த தேர்தலில் அவரால் ஜொலிக்க முடியவில்லை. ஏழை மாணவர்களின் கல்வி செலவுக்கு உதவினார். சினிமா துறையில் இருக்கும்போது எல்லோருக்கும் சாப்பாடுகளை வாரி வழங்கினார். ஏழை எளிய மக்களுக்கு உதவினார். கடந்த டிசம்பர் பதினொன்றாம் தேதி தேமுதிக பொதுக்கூட்டத்தில் கடைசியாக கலந்து கொண்டார் நமது கேப்டன் அவர்கள். செவ்வாய்க்கிழமை உடல்நிலை சரியில்லாததால் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டார். இன்று காலை சிகிச்சை பலனளிக்காமல் இயற்கை எய்தினார் நமது கேப்டன் அவர்கள். அவர் மறைந்தாலும் அவரது ஈகை இந்த உலகத்தை விட்டு மறையாது. விஜயகாந்த் என்ற கொடைவள்ளலுக்கு மெரினாவில் நல்லடக்கம் செய்வதற்கு நமது தமிழக அரசு இடம் கொடுக்க வேண்டும். கேப்டன் அவர்களை சினிமா நடிகராக பார்க்காமல் நல்ல மனிதர், நேர்மையானவர், ஊழலற்றவர் என்று பாருங்கள். இந்த கொடைவள்ளலுக்கு மெரினாவில் இடம் கொடுப்பதில் தவறில்லை. இந்த சேனலை சப்ஸ்கிரைப் அண்ட் ஷேர் பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.